ஒரு தொகுப்பாளரா நிறைய பண்ண முடிஞ்சது. நடிகரா என்னால நான் நினைச்ச மாதிரி போக முடியல. ஏன்னா உலகம் உன்னை பத்தி ஆயிரம் சொல்லும், ஆயிரம் உன் மனசை மாத்தும், உன்னை குழப்பம் எல்லாம் பண்ணும். நீ ஒரு பையனையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க இந்த கம்ப்யூட்டர் உலகத்துல அப்படின்னு என்னோட முதல் வார்த்தையை ஆரம்பிக்கும்.
ம்.
இப்போ ஒரு கருவில ஒரு குழந்தை உருவாகும் போது என்னவோ அதானா. முதல்ல வந்தது sun tv, கடைசியா நான் நடிச்சதும் sun tv தான்.
வெளியில வா நான் சப்போர்ட் பண்றேன்னு சொன்னவங்களும் சரி, வெளியில வரும்போது போன்ல சப்போர்ட்டிவா பேசினவங்களும் சரி, நிஜத்துல யாருமே இல்ல.
யாரையும் கஷ்டப்படுத்த வேணாம்னு பாக்குறேன், அவ்வளவுதான். என் மனசுக்குள்ளார நிறைய கேள்விகள் இருக்கும். நம்ம ஆனா பெண்ணா திருநங்கையா வந்து முருகன் என்ன பண்ணுவானா, என்ன ஹீரோவா வச்சு வச்சு கதை சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் எல்லாரும் கைவிட்டாங்க. இனி வந்து இது சரி பண்ண முடியாது, நீ காசை வேஸ்ட் பண்ற, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, நீ அப்படியே விட்டுடு, உன்னோட லைஃப் அப்படியே மீதி இருக்கிறதுனால வாழ்ந்துட்டு.
ஓகே.
ஏன்னா கடவுள் எனக்கான ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தாருன்னா இந்த சமூகத்துல சில மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டியது இருக்கு. அந்த மாற்றத்துக்கு அப்புறம் யார் வேணாலும் வெளியில வரலாம்.
என்னை பத்தி தெரிஞ்ச சில மனிதர்களும் துறையில இருந்தாங்க. அன்னைக்கு கொடுத்துட்டு இருந்த வேலையை நான் வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் அவங்க என்ன உணர்ந்தாங்க அப்படின்றது தெரியல.
அப்போ எங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்த நீங்களே நாங்க இந்த சமூகத்துல எல்லாரோடையும் சேர்ந்து வாழறதுக்கான சூழலையும் ஏற்படுத்தித்தாங்க.
சன்னியாசத்த நோக்கி உங்க பயணம் இருக்கிறதா நாங்க வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆ ஏன் இந்த திடீர் முடிவு?
போல்டா நம்ம வரலாமே தவிர சர்வே பண்றது ரொம்ப கஷ்டம். அது எங்க நீ நிராகரிக்கப்படுகிறாயோ அங்கேயே உனக்கான அங்கீகாரத்தை பெற.
ம். வந்து நம்ம நார்மல் லைஃப்ல இருந்தே நம்ம பண்ண முடியாதா? ஏன் சன்னியாசங்கிற ஒரு விஷயத்த எடுத்து அதுக்குள்ள போய் தான் நம்ம பண்ண முடியுமா? எத்திக்ஸோட பண்ணணும்னு சொல்றீங்க அப்படிதானே?
கண்டிப்பா அவங்களோட வழியிலே அவங்க போட்டோம், பட் நான் என்னோட வழியை மாத்திக்க விரும்பல அப்படின்னு.